ஆ ஓகே. ம்.
வணக்கம் ஜென்மார்ட் நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஜென்மார்ட் குமரமலை பிரான்ச்சோட பாகம் ஐந்தில் குழுக்கள் நடந்து முடிஞ்சது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாவது மாதம் குழுக்கள் நடந்து முடிஞ்சிச்சு. அதில் நாலு நபர்களுக்கு அரை பவுன் தோடு, அதாவது நாலு கிராம் தோடு நாலு நபர்களுக்கு. அதில் செலக்ட் ஆன நபர் எழுபத்தி ஒன்பது பதினெட்டு K Ashwanth son of Kaviyarasan, Keezhavannipattu, Orathanadu. ஓ அங்கேருந்து சீட்டு போட்டிருக்காங்க. பட் நம்ம கொடுக்குற இடம் பார்த்தீங்கன்னா பேராவூரணி நாட்டாணிக்கோட்டை அப்படிங்கிற இடத்துல கொடுக்குறோம். ப்ரைஸு கொடுக்க வந்திருக்கோம். வாழ்த்துக்கள். இவர் தான் அஸ்வந்த்.
ஆமாம், வாங்கி வாங்கி பிடிங்க.
வாழ்த்துக்கள், வாங்கிக்கிங்க.
ஆ, very good very good very good.
ஆ super, very good.
சரிங்களா? சரி சரி, வாழ்த்து.
பத்தாயிரரூபா கட்டினதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சாயிரம் மதிப்புள்ள ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், நன்றி நன்றி நன்றி.
இந்த நிறுவனத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, சிறப்பான ஒரு மக்கள் அபிமானத்தோடு அது வளர்ந்து வருது.
வாழ்த்துக்கள் ரொம்ப. கண்டிப்பாக. ம்
இது சிறப்பாக இன்னமும் நேர்மையாகவும் சரியாகவும் போகிற பட்சத்தில் உண்மையிலேயே ஒரு தமிழ்நாட்டுக்கு எடுத்துக்காட்டான நிகழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. என்ன
அது அந்த நிகழ்ச்சி நடத்துகிறவங்க உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியவர்கள் தான். ஒவ்வொரு நிகழ்ச்சியும் கரெக்டாகவும் சரியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
கண் கண்டிப்பாக
அது நேர்மையாக உண்மையாக நடக்கும் பொழுது கம்பெனி வளரும்.
கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள்.
உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கணும்.
நன்றி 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 நன்றி.
மேலும் மேலும் தெரிவிக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆமாம், உண்மை உண்மை.
நன்றி.
ஓகே, சரி.